அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தை திருநாளுடைய ஒரு அற்புதமான பதிவு தெரிஞ்சுக்க போகிறோங்க. தை பிறந்தாலே வழி பிறக்கும். அதனால தான் பொங்கல் விழாவானது நமக்கு இன்னைக்கு மார்கழி மாதத்துடைய கடைசி நாள் போகியில் துவங்கி காணும் பொங்கல் வரைக்கும் இருக்குது. எல்லா நாட்களுமே நமக்கு விசேஷம்தான். எப்படி பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்கிறோமோ அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் இந்த தை மாதத்துடைய முதல் நாள் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா அந்த பழைய பிரச்சனைகள், பழைய சங்கடங்கள், நமக்கு எல்லாமே தேவையில்லாதது எல்லாமே நீங்கி நம்ம வாழ்க்கையில் நல்லபடியாக ஒளி பிறப்பதற்கு நம்ம ஒரு சூரிய பகவானையும் இயற்கை அந்த வளங்களையும் வேண்டி நம்ம பொங்கல் வச்சு அன்றைய நாள் நம்ம சுவாமிக்கு படைக்கிறோம். ஆனால் பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டாலே அந்த தை திருநாளை வரவேற்க எல்லாருடைய வீடுகளிலும், அதுவும் குறிப்பாக கூரை, முன்னாடி காலத்துலலாம் கூரை வீடு தான் இருக்கும். அப்போ அந்த கூரை மேலே ஒரு பூ வச்சு அப்படி காப்பு கட்டினதுக்கப்புறம் தான் பொங்கல் கொண்டாட்டமே துவங்கும். நிறைய பேர்த்துக்கு அந்த பொங்கலுக்குனா அந்த மேலே வைக்கக்கூடிய அந்த கூரைப்பூ அது என்னானே தெரியாமல் இப்போ வரைக்கும் நிறைய இடத்துல, நிறைய கிராமப்புறங்களாக இருக்கட்டும், நம்முடைய வில்லேஜாக இருக்கட்டும், நீங்கள் மார்க்கெட் போனீங்கன்னா பார்க்கலாம். நம்ம படத்தில் கூட கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, இது மாதிரியான ஒரு கொப்பு பூ அப்படியே வச்சு விற்பாங்க. நிறைய பேர் தெரியல அப்படிங்கிறனால வாங்காமல் விட்டுருவாங்க. ஆனால் இந்த பூவை மட்டும் நீங்கள் கண்டிப்பாக கடையில் போய் பார்க்குறப்ப கிடச்சதுன்னா நீங்கள் விடவே விடாதீங்க. ஏன்னா இந்த பூவில் அவ்வளோ ஒரு சூக்ஷ்மங்கள் இருக்குது. குறிப்பாக நம்ம குடும்பத்தில் தங்கத்தை பெருக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் இருக்குது. அதை தாங்க நம்ம இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் அந்த பதிவை பாருங்கள். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். பொங்கல் திருநாள் அப்படின்னாலே நல்லபடியாக சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், எல்லா காய்கறிகளும் போட்டு ஒரு கூட்டு அப்படி நம்ம சுவாமிக்கு வைக்கக்கூடிய அந்த பொங்கல் தான் எல்லாருக்குமே தெரியுங்க. சிலருக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக இந்த கூரைப்பூவுடைய மகத்துவம். ஆனால் நிறைய பேருக்கு இந்த கூரைப்பூ எதுக்காக வைக்கிறோம், நிறைய பேர் என்ன ரீசனே தெரியாமல் அவங்கவுங்க வீட்டோட நம்முடைய வீட்டு வாசலை, நிலவாசலை இப்படி சொருகி வைப்பாங்க. ஆனால் இந்த கூரைப்பூ எதற்காக நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த கூரைப்பூவில் 6 விதமான தாவரங்கள் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வகையான குணங்கள் இருக்குது. இதில் மாவிலையானது காற்று மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் செறிவை அதிகப்படுத்தி நம்முடைய காற்றை சுத்தப்படுத்தும். அதே மாதிரி இந்த கூரைப்பூ பூச்சிகளுடைய பிரவேசத்தை நமக்கு தடுக்கும். நிறைய பூச்சிகள் நம்ம கிராமப்புறங்கள் மட்டும் கிடையாது, நம்ம சிட்டிலேயே நம்ம வீட்டுக்குள்ளே இந்த மாலை நேரத்தில் இப்போ ஏன்னா எல்லாமே சீசன், நிறைய கொசு பூச்சிகள் எல்லாம் வரும் பார்த்தீங்களா. இப்படி இந்த பூ நம்ம வீட்டு என்ட்ரன்ஸில் வச்சோன்னா அந்த பூச்சிகள் அந்த வீட்டுக்குள்ளே வருவதை தடுக்கக்கூடிய சக்தி இந்த பூக்களுக்கு இருக்குது. அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷ முறிவுக்கு கண்டிப்பாக உதவும். அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய அந்த வேம்பு இலையானது நோய் எதிர்ப்பு தன்மை நமக்கு கொண்டது. நமக்கு வீட்டுக்குள்ளே கொசுக்கள் வராமல் தடுக்கும். அதே மாதிரி ஆவாரை பூ கண்டிப்பாக எல்லார் அந்த பூவோட அந்த ஒரு பஞ்சில் வந்து கண்டிப்பாக அந்த ஆவாரம் பூ வச்சுருப்பாங்க. இந்த ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குங்க. ஏன்னா இந்த ஆவாரம் பூ வந்து சக்கரை நோயாக இருக்கட்டும், தோல் வியாதிகள், இது மாதிரி எல்லா விதமான வியாதிகளுக்கும் நமக்கு அவ்வளோ ஒரு நல்லபடியான ஒரு கண்கண்ட மருந்து. அதே மாதிரி இந்த ஆவாரம் பூவானது நமக்கு தங்கத்தை பெருக்கக்கூடிய ஒரு சூக்ஷ்மம் இருக்குது. அதே மாதிரி தும்பை செடி, இந்த மார்கழி மாதத்துடைய பனி முடிஞ்ச உடனே இந்த கோடை நமக்கு ஆரம்பிக்குது. அப்போ இருக்கக்கூடிய அந்த காலநிலைகளுடைய அந்த பிணிகளை எல்லாம் குணமாக்கக்கூடிய தன்மை இந்த தும்பை செடிக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த பெரண்டை செடியானது வைத்து பொன் நோக்குமா. இப்படி நமக்கு இந்த பெரண்டை, வேப்பம்பூ, அதே மாதிரி வேப்ப இலைகள், மா இலைகள், இந்த கூரைப்பூ, ஆவாரம்பூ, இப்படி எல்லாமே சேர்ந்து வர்றது தான் பொங்கலுடைய இந்த கூரைப்பூன்னு சொல்லுவாங்க. இப்படி 6 வகையான அந்த செடிகளில் இருந்து வரக்கூடிய இந்த ஒரு பூ, இந்த இலை, இதெல்லாம் சேர்த்து இப்படி ஒரு கட்டு மாதிரி போட்டு நம்ம கட்டி கொடுப்பாங்க. அதிகபட்சமாக ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் அவ்வளோதாங்க இருக்கும். இதை வந்து நம்முடைய வீட்டு வாசலில் வந்து நம்ம வந்து இது மாதிரி மாட்டி வச்சோன்னா இந்த 6 வஸ்துக்களுமே வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி இப்படி தொங்க விடுறப்ப நம்ம குடும்பத்துக்கு நல்லபடியான மங்களங்கள், பாதுகாப்பு, ஆரோக்கியம் இது எல்லாமே நிச்சயம் கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்முடைய முன்னோர்கள் நம்ம சொல்லிட்டு போயிருக்காங்க. முன்னாடி காலத்துலலாம் இந்த கிராமப்புறத்தில் இந்த அம்மை, அக்கி, மஞ்சக்காமாலை இது மாதிரியான ஒரு நோய்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த கூரை பூக்களை வந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க பயன்படுத்திட்டு வராங்க. அதாவது இந்த பொங்கல் முடித்த உடனே இந்த பூக்கள் கொஞ்சம் லைட்டாக காயுது பார்த்தீங்களா, அப்போ இது எல்லாத்தையுமே எடுத்து எல்லாத்துலேருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஆறையும் சேர்த்து ஒரு சின்னதாக ஒரு மஞ்சள் முடிச்ச மாதிரி கட்டி அவங்க நிலவாசலை அப்படி தொங்க விட்டுருவாங்க. ஏன்னா அது நிலவாசல் அப்படி இருக்க இருக்க அதிலிருந்து வரக்கூடிய காற்று நமக்கு எல்லாமே நல்ல ஒரு ஆரோக்கியம் நிறைந்ததாக இருக்கும், குடும்பத்துக்கு நல்ல ஒரு எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும் அப்படின்னு நம்பி தான் இது மாதிரி நம்முடைய முன்னோர்கள் சின்ன சின்ன நுணுக்கங்கள் கூட நம்முடைய நன்மைக்காக தான் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால் அடுத்த முறை நீங்கள் கடைக்கு போகிறப்ப இந்த கூரைப்பூ நீங்கள் இப்போ பார்க்குறீங்க, பொங்கல் பர்ச்சேஸ்க்கு போகிறீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் தவறவே விடாதீங்க. இந்த பூவை வாங்கி உங்கள் வீட்டோட நிலவாசலை மாட்டுங்க. இதில் நமக்கு தங்கத்தை பெருக்கக்கூடிய சூக்ஷ்மம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுதாங்க ஆவாரம் பூ. எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். அது இப்போ நமக்கு சீசன் வேறு, அதாவது இந்த டைமில் தான் நமக்கு ஆவாரம் பூ செடியில் ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும். இப்போ நீங்கள் சிட்டியில் இருக்கீங்க, இது எங்கேயுமே எங்களுக்கு கிடைக்கலமா அப்படிங்கிறவங்க இந்த ஆவாரம் பூவை மட்டும் நம்ம கொஞ்சம் ட்ரை ஆவாரம் பூவாக நீங்கள் நாட்டு மருந்து கடைகள் இல்லாட்டி நம்ம பூஜா ஸ்டோர்ஸில் எல்லாத்துலேயுமே நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா இந்த ஆவாரம் பூவுக்கு வந்து தங்கத்தை பெருக்கி தரக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. இந்த பூ வச்சு நிறைய ஆன்மீக பயன்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க. தங்கம் யாருக்கெல்லாம் சேரணும்னு ஆசைப்படுறீங்களோ, ஏன்னா தங்கம் இப்போ ஆயிரங்களை தாண்டி லட்சங்களுக்கு வந்துருச்சு. அப்படி இருக்கிறப்ப நம்முடைய பசங்களுக்கு ஏதோ கல்யாணத்துக்கு இல்லை நமக்கே ஏதாச்சும் ஒரு நகை நட்டு சேர்க்கணும், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம், ஆனால் தங்க நகை சேரவே மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க இந்த பொங்கலுக்கு இது மாதிரி கூரைப்பூ வாங்கியிருக்கீங்க, இல்லாட்டி இது மாதிரி எங்கேயும் கிடைக்கல, நாட்டு மருந்து கடையிலையாச்சும் இந்த ஆவாரம் பூவை மட்டும் வாங்கிட்டு பொங்கல் அன்னைக்கு இந்த ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் பண்ணுங்க. ஒன்றும் இல்லைங்க, சின்னதான ஒரு குட்டி கிண்ணத்தில் அந்த ஆவாரம் பூவை மட்டும் ஒரு 5-6 பூவை மட்டும் அப்படியே எடுத்து போட்டு நீங்கள் அப்படியே ஒரு குட்டி கிணத்துல எடுத்து சுவாமி ரூமில் நீங்கள் வச்சுருங்க. இதில் ஒரே ஒரு ரூபாய் நாணயம் எடுத்து வச்சுக்கோங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு குட்டி தங்கம், அதாவது உடஞ்ச மூக்குத்தி, தோடு என்ன இருக்கோ, மோதிரங்கள் எதுவாக இருந்தாலும் ஒரே ஒரு தங்கத்தை மட்டும் அந்த ஆவாரம் பூவோட சேர்த்து வச்சா கண்டிப்பாக தங்கத்தை பெருக்கி தரக்கூடிய ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கும். இப்போ தங்கமே இல்லை அப்படிங்கிறங்க அந்த ஒரு ரூபாய் நாணயம் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதுவே போதும். இதை நம்ம எப்போ செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொங்கலுடைய அந்த பூஜைகள் இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு மாலை நேரம் இல்லாட்டி நாளைக்கு நைட்டு வரக்கூடிய அந்த 8 to 9 நமக்கு ரொம்ப அற்புதமான ஒரு குருஹோரை. ஏன்னா நாளைக்கு வியாழக்கிழமையில் வந்திருக்குது. அதுவும் இந்த மஞ்சள் நிற பூக்களால் நம்ம குரு ஹோரையில் பண்ணுறது எல்லா அந்த தாந்திரிக பரிகாரங்களுக்கும் அவ்வளோ ஒரு பலன் இருக்குது. சுவாமி ரூமில் வச்சு நல்லா 8 to 9 அந்த நேரத்தில் நல்லா ஆத்மார்த்தமாக எங்கள் குடும்பத்துக்கு தங்கம் பெருகி வரணும் அப்படின்னு நினச்சி அதை அப்படியே எடுத்து அந்த கிண்ணத்தை கொண்டு போய் உங்கள் வீட்டோட கேஷ் பாக்ஸ் இல்லாட்டி நகை வைக்கிற இடத்துல நீங்கள் வச்சுருங்க. இது மட்டும் தான் நீங்கள் செய்யணும், வேறு எதுவுமே செய்ய வேணாங்க. சப்போஸ் நாங்கள் ஊருக்கு போயிட்டோமா, இந்த பதிவை கொஞ்சம் தாமதமாக தான் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் அடுத்த நாள் நமக்கு தை மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரம் பண்ணுறது இன்னும் நல்ல கூடுதலான விசேஷம். ஒன்று வியாழக்கிழமை குரு ஹோரையில் பண்ணுங்க, அப்படி இல்லாட்டி வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கர ஹோரை நீங்கள் எடுத்துக்கோங்க. காலை 6 to 7, மதியம் 1 to 2, ராத்திரி நமக்கு 8 to 9. இந்த நேரத்தில் நீங்கள் இதே மாதிரி இந்த ஆவாரம் பூவை மட்டும் எடுத்து ஒரு தங்கம் வச்சுட்டு இல்லாட்டி ஒரு ரூபாய் காயின் வச்சுட்டு நல்லா வேண்டி நீங்கள் சுவாமி கிட்ட இருந்து எடுத்து நம்மளோட பீரோவில் வைக்க போகிறோம். இவ்வளோதாங்க, ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு மெத்தட். இதெல்லாம் தான் நம்முடைய முன்னோர்கள் அந்த காலம் முதற்கொண்டு இந்த காலம் வரைக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. நம்ம இடையில நிறைய விஷயத்தை நம்ம மறந்துட்டோம். அதனால் இந்த பொங்கலுக்கு இந்த ஆவாரம் பூ கிடச்சதுன்னா யாருமே மிஸ் பண்ணாதீங்க. இதை எப்போ மாற்றுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ புதுசாக ஃப்ரெஷ்ஷான பூவாக இருந்ததுன்னா நீங்கள் அந்த பூ வாடின உடனே மாற்றி புது பூ கிடைக்கிறப்ப வச்சுக்கலாம். இப்போ ட்ரை ஆவாரம் பூ நம்ம அந்த நாட்டு மருந்து கடையில் வாங்குறது வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை கால் படாத இடத்துல போட்டுட்டு புதுசாக மாற்றி வச்சிடலாம். ஆனால் இப்படி தைப்பொங்கலுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பூவில் நம்ம இப்படி வச்சு பண்ணுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். நிச்சயமாக தங்கமானது பல மடங்கு பெருகும். எளிமையான பரிகாரம் கண்டிப்பாக செய்யுங்க. என்றைக்குமே உங்களுக்கு நன்மை மட்டுமே தாங்க கிடைக்கும். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் இந்த கூரைப்பூ நீங்கள் வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கா அப்படிங்கிறத எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.